Puducherry யில் வணிக வரித்துறையில் சிபிஐ அதிகாரிகள் நடத்திய சோதனையில் மூன்று அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அண்மை செய்தியாக நாம் இதனை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் சித்தார்த், சிபிஐ சோதனையில் மூன்று அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க சித்தார்த்.
Puducherry இந்திரா காந்தி சதுக்கம் அருகே வணிக வரித்துறை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. துறையில் அரசு துறையிலே வணிக வரித்துறையில் அதிக அளவு வருமானம் ஈட்டக்கூடும் ஒரு துறையாகவே வணிக வரித்துறை பார்க்கப்படுகிறது. இங்கு பணிபுரியும் இரண்டு அதிகாரிகள் பெண் ஆலோசகர்கள் மூலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலை ஒன்றிடம் லஞ்சம் கேட்டதாக தெரிகிறது. அதாவது வரி ஏய்ப்பு செய்ததற்காக இந்த லஞ்சம் கேட்டதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தனியார் தொழிற்சாலை நிர்வாகத்தினர் செல்போனில் பேசிய ஆடியோ ஆதாரத்துடன் சிபிஐயிடம் புகார் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த புகாரின் அடிப்படையில் நேற்று இரவு சென்னையிலிருந்து மூன்று கார்களில் வந்த சிபிஐ அதிகாரிகள் வணிக வரித்துறை அலுவலகத்தில் இரவு முதல் சோதனை நடத்தி வந்தனர். இன்று காலை இரவு நடத்திய சோதனை பின்னர் சென்ற அவர்கள் காலை மீண்டும் வந்து இன்று மாலை, அதாவது தற்போது ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது பதினைந்து நிமிடம் முன்னாடி வரை இந்த சோதனையானது நடைபெற்று வந்தது. இதில் இரண்டு அதிகாரிகள் மற்றும் பெண் ஆலோசகர் உட்பட மூன்று பேரை சிபிஐ அதிகாரிகள் விசாரணை செய்து வந்தனர். அதாவது தனித்தனியாக அவர்களை வெவ்வேறு இடத்திற்கு அழைத்து சென்று Puducherry பதிவு எண் கொண்ட வாகனத்தில் கொண்டு அவர்களை தொடர்ச்சியாக விசாரணை செய்து வந்தனர். காலை முதல், அதாவது நேற்று இரவு தற்போது காலை முதல் இன்று மாலை வரை இந்த நடைபெற்ற இந்த விசாரணையில் தொடர்ந்து மூன்று சிபிஐ அதிகாரிகள் அந்த வணிக வரித்துறை அலுவலகத்திலிருந்து இந்த விசாரணை மேற்கொண்டு மேற்கொண்டு வந்தனர். மற்றவர்கள் இவர்களை வெளியே அழைத்து சென்று விசாரணை செய்து வந்தவாறும் திருப்பி வணிக வரித்துறை அலுவலகத்துக்கு வந்த வந்த வண்ணம் இருந்தனர். இந்த நிலையில் இந்த விசாரணையானது தற்போது முடிய முடிவடைந்துள்ள நிலையில் இந்த பெண் ஆலோசகர் ராதிகா, Puducherry சாரம் பகுதியை சேர்ந்த ராதிகா, அதே போல் ஆனந்த் முருகானந்தம் என்கிற இந்த இரண்டு ஏசிபிஓ அவர்கள் வந்து உதவி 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 அதிகாரிகளாக பணியாற்றி வணிக வரி அதிகாரிகளாக பயன்பற்றி பணியாற்றி வருகின்றனர். லஞ்ச புகார் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் தற்போது ஒரு மூன்று மூன்று பேருமே கைது செய்து தற்போது அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் இங்கிருந்து கமர்ஷியல் டாக்ஸ் அலுவலகம், அதாவது வணிக வரித்துறை அலுவலகத்திலிருந்து தற்போது அழைத்து சென்றுள்ள நிலையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வாய்ப்புள்ளதாக அவர்களிடம் அதிகாரிகளிடம் ஒரு தகவல் நம்மிடம் வந்துள்ளது. ஜனனி.